ரெடிதான் வரவா அண்ணன் நான்.
கட்டி விட பொறுமையில நடந்து வர
நீங்க என்ன கட்டுடஞ்சு விடும்.
விளையாட்டு.
அப்படியே நானும் மனசியாக்காம வந்து நடந்து போறோம் என்ன.
இப்போ எங்கே போகிறோம்னு சொன்னால் சாரு அக்கா அந்த வீட்டிலேருந்து நேரடியாக நடந்து போகிறோம். என்னன்னு சொன்னால் அந்த
அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா.
நான் நினச்சியா
நாங்கள் இன்றைக்கு எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா சார் உக்காந்து
அதாவது சாரு அக்கா அந்த வீட்டு ஏன்னா அப்படியே திடீரெண்டு நாலு நிமிஷம் சந்திக்கிறோம்னு சொன்னால் அதாவது வந்து நாளைய தருணம் வந்து எங்களுக்கு ஒரு மாலை வேணும். அப்போ மாலை வேணும், அது எனக்கு இல்லை, எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா வந்து கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச பிள்ளையாரும் இருந்துட்டா ஒரு மாலை ஒன்று கட்டித்தாங்கன்னு சொல்லி. அப்போ அவள் வந்து பூ ஓடுற எனக்கு தான் தந்தவா. ஏன்னா அவளுக்கு ரெண்டு சின்ன பிள்ளைகள் இருக்கிறாங்களா. அப்போ அவளுக்கு அந்த பூவாய கஷ்டம் மனுஷியா உங்களால் இயலுமான்னு சொன்னால் கொஞ்சம் பூ பறித்து கொண்டே கொடுத்து அந்த பிள்ளைகிட்ட கொடுத்து கட்டித்தாங்கன்னு சொல்லி. அப்போ நாங்கள் இந்த சார்வ காட்டை வந்து பார்த்தோம்ல நிறைய மல்லிகை எனக்கு என்ன இது மல்லிகை நித்திய கல்யாணி, நித்திய கல்யாணி அரளிப்பூ.
நித்திய மலரி பூ நிக்கிறேன்.
ஆனால் இதே மாதிரி சிவப்புலேயும் இருக்கு என்ன சார்?
அங்க
ஓ அப்போ மிஸ்ஸாட்ட வந்து நாங்கள் மாலை கட்ட கொடுக்க போகிறோமே. என்னத்துல மாலை கட்ட நீங்கள்?
நேரில் வாழை நேரம்
மாலை நல்ல நாங்கள் ஊசி மாலை கொடுப்போம். ஊசி மாலை அப்படின்னு யோசிக்கிறீங்களோ?
இல்லை, அது சுகம் தெரியும்.
சரமா அப்போ
இல்லை இல்லை, அந்த பூ மாறி மாறி வச்ச சுகம் மாலை மாதிரி வரும், மூச்சு நூல்ல வரும்.
அஞ்சு கொத்தா, அஞ்சு கொத்தா தானே போகுது.
இல்லையடா.
எனக்கு தெரியும் மிஸ்ஸா, நூறில் அந்த குத்தி குத்தி கொடுக்குறதானே. நீங்கள் வந்து வாழைத்தாரில் கட்டுவீங்களா?
ம்.
ஆனால் வாழைத்தாரில் கட்டுறது நல்லது இல்லை, கோயிலுக்கு கொடுக்குறது என்னன்னு சொல்லி கல்யாணோட அப்படியான ஃபங்க்ஷனுக்கு தான் அது நல்லது கொடுக்குறேன். நாளைக்கு அந்த பிள்ளைக்கு சாமத்தியோடு போகலான்னு இருக்குது. அப்போ அதுக்கு அந்த அக்கா வந்து கேட்டிருந்தாங்க. அப்போ நல்ல அழகாக கட்டித்தாங்கன்னு. அதுக்கு அவள் வந்து மாலை கட்டியெல்லாம் கொடுக்க மாட்டேன். இப்போ நாங்கள் வந்து அர்ஜென்ட்டாக கேட்டபடி ஏன்னா டைம் இல்லை, அவள் அவள் டைலர் அம்மா தானே.
சரி.
அப்போ அதனால் இப்போ நாங்கள் கேட்டதுக்கு நாங்கள் என்ன சரி அனுஷாக்கா வந்து கேட்டுட்டாண்டாக்கான்னு ஒரு மாலை வந்து எங்களுக்கு கட்டி தரப்போங்க. அப்போ நாங்கள் இதை தான் ஒரு வீடியோ வந்து பதிவு செய்ய போகிறோம். அப்போ சாரோ காட்டு நிற்கிற பூக்கள் எல்லாத்தையும் பறிக்க போகிறோமே.
ம்.
பறிச்சுட்டு அங்கால என்னென்ன பூக்கள் இருக்குன்னு சொல்லி வாங்கிப்போமே.
அதை விட பெரிய சேலஞ்சு என்னன்னா அனுஷாக்கு இந்த கிணத்து கட்டு நடந்து காட்டணும்.
ஓமா நான் மட்டும் நான் வெளிக்காட்டுல நடந்து உள்காட்டுல ரக்கி விட பொறுமையில நடந்து வர பார்க்க போறேன். அப்படியே
வங்கி ஒரு குளியல் போடுறாங்க என்ன
அப்படி என்ன இன்றைய தருணம் வந்துருக்கிற விழுந்தம்னு சொன்னா மிஸ் ஆகி தூக்குற காக்கள் அதான் பிரச்சனை.
தூக்குற காக்கு.
இல்லாட்ட நான் நடந்து காட்டுவேன். எல்லாரும் ஒரு கேட்டுட்டீங்களா அந்த ஆசையை ஒரு கணக்குல வைத்தோம். ஒரு நடந்து பார்ப்போம். ஆனா நான் மிஸ் ஆகி விழுந்த கயிறு மட்டும் தூக்கிட்டு கடை நாலு அப்படின்னு நான் ஒன்று செய்வேன்.
அரை ஒரு சொட்டு தூரம் நான் கையை பிடிக்கல.
என்ன இப்ப நான் நடக்கிறேன் சட்டை எப்படி பிடிச்சிருவாங்க?
இல்ல நான் கையை பிடிக்கல, நீங்க
ஏறேக்குள்ள உங்களுக்கு தலை சுத்து வந்தா
எனக்கு அப்படி தானே இது வாரலையே வந்துட்டாலும் அது விதி,
இப்போ அந்த நேரம் வந்த
இழுத்துட்டா.
அது விதி மிஸ். அப்படி வந்தா விதி. ஏன்னா
இல்ல தலைச்சு தூரம் விழுத்துதானே எனக்கு.
இங்கே ஷாப்பிங் ஆகி என்ன
ஏன் அந்த இதுல இந்த காட்டுல இருந்தாங்க.
சரி, நாங்க பூவாய்
இதையும் பண்ணும் இல்லை பண்ணாம நான் தனி. ஆனா வந்து இல்லை இப்போ இந்த பூவாயம் அந்த வீட்டுக்காரருக்கு நாங்கள் பூ வந்து இந்த மாதிரி நாட்டு தேவைப்படுத்துறோம். என்னன்னு சொல்லுவாங்க. நேரம் 4:30 ஆகுதுன்னு. ஆனா பூ வந்து இப்ப லைட்டா வாடின மாதிரி தோணுது. முடிச்சு கொண்டு வச்சு தண்ணி
பின்னாடி
அப்ப இல்லை வேண்டாமோ? ஆனா பூ மாயிரம்லாம் ஆசைப்பட்டு நான் கேட்டது நானும் செஞ்சு எனக்கு மாலை கட்டி தெரியாது.
சரி, அப்ப சரி, நாங்கள பூ வாங்கிட்டு தொடருவோம்.
இல்ல இதே மாதிரி உங்க பாப்போம் பாருங்க என்ன பூ
பூ கொஞ்சம் பொறிக்கிற கொஞ்சம் கஷ்டம் யாழ்ப்பாணத்துல.
இந்த பூவை பாத்தீங்களா என்ன அழகா இருக்கு.
இங்க உங்களை விட கோழி வசம் நடக்குது.
அரளி பூ இப்படி கடன் சிவப்புலேயும் இருக்கேன்.
நாலு கலர் பூ
நான் வெள்ளை சிவப்பு ரோஸு. அப்ப உங்களுக்கு என்ன கலர் வேணும்?
கிணத்துல கொண்டு கட்டுறாங்க.
இது கொஞ்சம் வித்தியாசமா வடிவா கட்டுதாங்க. இந்த அரளியில வேணுமா? வேணாமா? வேண்டாமா? ஆனா பெண்டில முன்னா சாரு அந்த கோழி வந்து கிணத்துக்கட்டில ஒரு நிக்குது.
நான் கலந்து பூர்த்தி செய்வேன் நான் முதலாவது.
இப்ப சேலஞ்ச பூர்த்தி செய்யலாம். ஓகே, என்னன்னு சொன்னா இப்ப இந்த கிணத்துக்கு கீழடி இருந்து கிணத்துக்குள்ள வந்து சேர் இல்லை. அங்கால வந்து குளிக்கிறதா ஜஸ்ட் மிஸ் ஆகி அங்கால வந்து சேர்த்து கம்பளம் கிணத்துக்கு விழுந்தாலும் குளிக்கலாம், அங்கால வந்து சேரு.
அள்ளி ஊத்தி பெருப்புல பிடிக்கணும்.
ஆனா ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்கணும். மிஸ்ஸா கேட்டதுக்கு நாங்க மிஸ்ஸா கேட்டதுக்கு நாங்க கிணத்துக்கு ஐயோ பாவி
நீங்க கேட்டதுக்கு நாங்க தள்ளி கொடுத்து விடுவோம்.
நல்ல மாட்டால நான் இதுல என் அம்மனே மேலாண்டு கீழே பார்க்க தலைச்சுது அப்பா.
பார்க்காதீங்க கீழே.
ஆனா இது நோண்டி மிஸ்ஸா நான் நடக்க ஒரு கையில பிடிக்கும். அப்பா அப்பா வேண்டாம்.
நீங்க என்ன கட்டுடஞ்சு விடும்.
விளையாட்டு வந்து விபரீதமா போடுவேன். எனக்கு அஞ்சு அம்மா இது வந்து தாளக்குனாரு. இதுல ஏறு நின்று அடியில பார்க்க எதுவும் செய்யுது.
இல்லை
அதை விட நோண்டியா கிடக்கு. நான் சுத்தலாம் நோம்பல, நீ கையில பிடிச்சு கொண்டு நான் சுத்த நோண்டியா கிடக்குது. அப்ப நீங்க சுத்த போறீங்களோ?
சரி, ஐயோ இன்னொரு தாங்காது.
வேணாம ஆக்களும் இல்லை தூக்க நம்ம சார். அப்ப இந்த ரோஸ் பூ வாங்கிட்டு இதுல மாஞ்சி அங்கால போய் பார்ப்போம் என்ன.
அங்கால நாங்க வாய்
சரி, இப்போ எங்கே போகிறோம்னு சொன்னால் சாருவக்கா அந்த வீட்டிலேருந்து நேரடியாக நடந்து போகிறோம் என்ன.
அப்படியே நானும் மனசியாக்காம வந்து நடந்து போறோம் என்ன. ம்
என்னன்னு சொன்னால் அந்த மேலே இந்த சாருவக்கா வீட்டுக்கு ரோட் சைட்டை எடுத்துக்கொண்டாலே ஒரே பூ மரங்களான நமக்கு சார்.
ஓ
அப்போ அதில் வந்து நிறைய பூ மரங்கள் நிற்கிது. அப்போ அதில் வந்து வித்தியாசமான கலர்ல எல்லாம் இருக்குது. அப்போ அதை வந்து இப்போ நாங்கள் ஆய போகிறோம் என்ன.
ம்
உங்களோட விட்டு இல்லையா பூ மரம்?
எங்கண்ட ஒரு சின்ன மரம் நிக்குது.
உங்களோட விட்டு நிற்கிற வேப்ப மரம்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பூ தான் போகும்.
நல்ல மரமாக கிடக்கு ஒரு நாளைக்கு.
அதை ரித்தி காஞ்சி விளையாடுவேன்.
ஆனால் உண்மையாக இந்த பூ மரம் வைக்கிற நல்லது என்ன வீட்டில் அன்றண்டாடம் தேவைகளுக்கு எடுக்கலாம்.
நல்ல வெங்கண்ட தேவைக்கு பக்கண்டா ஆயிடாம.
ஆலமரம் தெரியாதாக்களுக்கு ஆலம்பழத்தை காடு.
ரைட், அப்படியே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஆலமரம் ஒன்று நிக்குது என்ன.
ம் இது வந்து ஒரு கோயில் தான், அந்த பல்லப்ப கோயில்.
இது ஒரு கோயில் இல்லோ?
அதில் வந்து இப்போ தான் ஆலம்பழங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். உங்களது பச்சை இலையில வந்து சிவப்பு பழமும் இவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு. என்ன சொட்டு இருக்குது, நான் மேல பழமா நான் தெரியான்னு நினைக்கிறேன் என்ன.
கீழே இருக்கோ அதோட சேர்ந்து அது என்ன பூ மரம், அதில் ஒரு காய் காய்க்கிற சாப்பிட்றதில்ல. அது என்ன கொண்டல் மரமோ?
அது ஏதோ பேர் சொல்றாங்க ஞாபகம் வர மா கிட்ட போய் காட்டுவோமே.
ஓ அது பூவாயம்மா
சரி, இந்த பூவின் வடிவை பாருங்க கொஞ்சம். அப்படியே அந்த மணி மாதிரி தொங்குதானே.
நல்லா இருக்குன்னு. இது சாப்பிட்றது மிஸ்ஸா?
அந்த இதுக்கே இருக்கிற விதை சாப்பிட்றது ஞாபகம் இருக்கும்.
ஓ, இந்த இதுக்குள்ளே இருக்கிற விதை சாப்பிட்றது.
முந்தி அந்த பக்கத்துல ஆஞ்சு சாப்பிட்றது.
ஓ, இந்த எங்களோட வீட்டுக்கிட்ட நின்றதை நம்ம வீட்டுக்கிட்ட நின்று. ஆனால் இதுக்குள்ள வந்து அந்த விதை இல்லையேன்னு சின்னனா இருக்குது.
ஓ, இது சின்ன முத்தவன் கொஞ்சம். இது வந்து அதே போலதான் சிவத்த பூ என்ன.
அதுல சிவப்பு நம்ம என்ன இது? இது வந்து மாலைக்கு கூடாது.
இது கொஞ்சம் பெரிய மரம் போல இருக்கு.
ஆனால் உண்மையாக பார்க்க ரொம்ப அழகா இருக்கு என்ன.
இது வந்து வடிவுக்கு வைக்கிறது என்ன.
இந்த இது வந்து பிஞ்சு
இங்கே விதை வேணுமெண்டா இங்க அங்க காஞ்சது இருக்குது.
காஞ்சது இருக்கு. என்ன வரும்போது
ரைட்டா. சரி, நாங்களும் அப்படியே வந்து பூவெல்லாம் மாஞ்சிட்டு இங்க வந்த இடத்துல வந்து சுக்கு தம்பி வந்து நிக்கிறாரு என்ன. ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ரைட், அவர் வந்து எங்கண்ட சேனல்ல வந்து ஒரு பாட்டுண்டு பாடி கேட்டு போறாரா.
ஐயோ,
ஐயோண்ட கூடாது பண்ணி பாட போறேன், நான் எடுக்க போறேன்.
பாட போறேன்.
சரியோ? சரி, அப்ப நான் அவரை மட்டும் காட்டுறேன் அவர் பாடைக்க. சரியோ? சுக்கு பாட போறாரு இல்லைன்னு கேளுங்க.
என்ன பாட்டு பாடுறேன்னு சொல்லுங்க, நான் பாடுறேன்.
உனக்கு பிடிச்ச பாட்டை பாடு.
பாட்டு பாடவா பறந்து செல்லவா?
சித்தி நீங்க சொல்லுங்க,
சாருக்கான் பக்கத்துல ரெண்டு பாடி கொண்டிருக்கிற.
சொல்லுங்க. நீங்க ஒரு பாட்டு சொல்லுங்க.
அதாவது வந்து சுக்கு விஜயோட ஃபேன். ஸோ அப்போ விஜயோட லேட்டஸ்ட் சாங் ஏதாச்சும் ஒரு பாட்டை மிதுசாக்கா டெடிகேட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் சித்தியும் அந்த பாடலை கேட்க ரொம்ப ஆர்வலாக இருக்கிறேன்.
பாடுங்க.
யா, 1 2 3.
அந்த இந்த பாட்டு நான் ரெடி தான்,
அதுதான் வாய்க்காய் வந்த கலை. படிங்க.
நான் ரெடி தான் வரவா அண்ணன் நான் இறங்கி வரவா, கொடுக்கும் சிங்கத்தை சீண்டாதப்பா, எவர்களுக்கும் என் ரூட்டு மாறாதப்பா. அபி இவன் என்ன பத்தாவது பாட்டுல நான் படிக்க, அண்டான கண்டாச்ச சடிக்க, வேலங்கட்டி கொண்டாங்கடா என் ரொட்டு நான் தணிக்க, புகையில அறுவடைக்கு தயாரான ஆப்பனண்டா களையெழுத்து தலைவலியும் போக்கி பார்த்தங்க தலையெடுத்து ஆடாத ஆட்டம் போட்டா கட்டி வச்சு கோரில் கட்டு ரல்லேத்து அத்து போட்டு அனுப்பிடுவேன் ஃபேக்டரிக்கு. டே எல்லாம் புழு பிரிண்டும் தெரிய மிஷின் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியல அடியல் வந்தா படையெழுப்பேன் கோல்சாமிக்கு. அதோட ஆடு சாரையும் வீடு சுட்டு எங்களெல்லாம் போயும் போட்டு விளாட் பண்ண வேர்ல்டு நோக்கி வேர்ல்டு வைடு லிக்கு இதெல்லாம் ஒரு நம்ம உருவாதடா நம்ம ரூஸ் அத்தனை பேரும் அசைவோம் ஒரே மாரி சிங்கிள் சிங்கிள் சில்லா கும்பல் சண்டை கழிச்சு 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 போட்டு பற்ற வச்சு புகையை விட்டா அவருக்கு
அவ்வளோ ஓட்டும் பாடிட்டியோ?
கொஞ்சம் வடிச்சு.
சூப்பரா கைதாங்க.
Thank you.
சூப்பரா. இன்னும் மென்மேலும் பாட வாழ்த்துறேன்.
நன்றி நன்றி.
ம்
சரி, அதே முடியாங்க அந்த வீடியோக்காக நம்ம பெஸ்ட்டாக வரீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதான் எங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்கும்.
ம் பாய் சொல்லுங்க.
சரி, போயிட்டு வரலாம். பாய்.
பாய். சரி.
சரி, நாங்கள் இதோட எங்களை வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். உண்மைக்குமே சந்தோஷம். யாராச்சும் பூ கட்டுவோம் இனி இல்லையா அவனோட அவசரம். அதாவது கோயிலுக்கு இப்படியான மாலையில் கட்டணும்னு சொன்னால் சாருவக்கா வீட்டுக்கு நேராக வந்தீங்கன்னு சொன்னால் நிறைய பூக்கள் இருக்கலாம். வந்துடுறதுக்கு வந்து ஆஞ்சு கொண்டு போகலாம். யாருமே பேச மாட்டாங்க. கூடுதலாக கோயில் தேவைன்னு சொல்லி இந்த ஆஞ்சா பேச மாட்டாங்க. வெளியிலே ஆட்கள் இல்லாத அளவுக்கு வெளியிலேயே நிறைய பூக்கள் நிற்குது என்ன.
ம்
அப்போ அப்படி பார்க்க நிறைய பூக்களை வந்து நாங்கள் ஆஞ்சிட்டோம்.
ஓ நிறைய ஆஞ்சிட்டோம்.
அப்போ சந்தோஷம் மிதுசா. நானும் வந்து மறுபடியும் சொல்லிக்கொள்கிறேன்.
ம்
கேட்டதுக்கு நாங்கள் எனக்கு இந்த மாலையை கட்டி தரலாம் மனுஷாக்கான்னு சொன்னதுக்கு மிஸ்ஸாக்கும் ஒரு நன்றியை சொல்லிக்கொண்டு இத்துடன் நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகள் எல்லாரும் மறக்காமல் நான் மறுபடியும் சொல்கிறேன், பாவம் பொம்பளை பிள்ளைகளுக்கு மத்தியில் வந்து எவ்வளவோ கஷ்டங்கள் சிரமத்துக்கு மத்தியில இந்த வீடியோ போட்டு கொண்டிருக்கிறாங்க. STK vlog வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அவங்க வந்து வளர்றதுக்கும் அதுவும் ஒரு படி ஒரு ஊக்குவிப்பாக இருக்குமே.
ம்
அப்போ நாங்கள் இதோட எங்களோட வீடியோ முடிச்சு கொள்வோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
ம் பாய்.
பாய்.